ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். விருச்சிக ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே உச்சமடைந்திருக்கின்றார். உடன் ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்றார். வீடு கொடுத்த சனி பகவானும் ஆட்சியில் இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ ஆட்சியோ உச்சமாக இருந்தால் அற்புதமான பலன்கள் என்பது அடிப்படை விதி. அந்த அளவிலே விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் கோச்சாரம் ஒன்றாம் எட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக பதினைந்தாம் தேதி வரை அவர் உச்ச ராசியில் இருப்பதினால் உங்களுடைய ஒன்றாம் எட்டு பலன்கள் வெற்றி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான சௌபாகியங்கள், நன்மைகள், தனப்பிராப்தி என்ற சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கூடும் என்பது தெளிவு. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே மாறுவார். ஏற்கனவே நாளிலே சனி பகவான் அர்த்தாஷ்ட சனி இருக்கிறது. செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் தீங்குதான், பார்த்தாலும் ஒன்றாக சேர்ந்தாலும். இதில் ஒரு விதிவிலக்கு என்ன என்றால், ராசிநாதனோ லக்னநாதனோ சனியாகவோ செவ்வாயோ இருந்தால் அதனுடைய பாதிப்பு கட்டாயம் குறையும். அந்த வகையிலே அவர் நாளிலே கேந்திரம் அடைவதனால் இயற்கையான பாபகிரகமான செவ்வாய்க்கு பலம் கூடுதலாக உண்டாகும். அதனால் செவ்வாயினுடைய செவ்வாய் சனியினுடைய சேர்வதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே நிச்சயமாக உங்களை பாதிக்காது. ஒரு சில சங்கடங்களோ சலசலப்புகள் வரலாமே தவிர அடிப்படை பலம் எந்த வகையிலும் உங்களுக்கு குறைவு குறைவு வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அவர் மூன்றிலே உச்சமடைந்திருப்பதினால் அதிக அதிகமான பலமும் அதிகமான தைரியம் இருக்கும். அதனால் பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக உங்களால் முடியும். இந்த மாதம் நீங்கள் சரியான முறையிலே கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே மறைந்தாலும் ராசிநாதன் நாலாம் பார்வையாக குருவை பார்க்கின்றார். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் இரண்டாம் வீடு வலிமையடைகின்றது. இரண்டாம் வீடு தான் வீட்டை தானே குரு பகவான் பார்ப்பதினால் தனப்பிராப்தி அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், தன தனவரவு, கடன்கள் இருந்தால் கடனை அடைவதற்குண்டான பணம், உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியது இருந்தால் அந்த பணம் வசூலாகும். நீங்கள் கடன் பட்டிருந்தால் அந்த கடனை அடைவதற்குண்டான பணம் வரும். அதை நீங்கள் வைத்துக்கொண்டு அந்த கடனை முற்றிலுமாக அடைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். சொன்ன சொல் தவறாதவர், வாக்கு நாணயஸ்தர் என்ற கூடிய பேரும் புகழும் உங்களுக்கு ஏற்கனவே கிட்டும். குரு பகவான் பார்வை செய்வதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் செய்ய முடியாத சாதனையை நீங்கள் உங்கள் அறிவின் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் சாதிப்பீர்கள். உங்களுடைய சொல்லுக்கும் ஒரு செல்வாக்கு உண்டாகும். அதற்கு முக்கியமாக ராசிநாதன் பார்வை பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் நண்பர்கள் குடும்ப விசேஷங்களிலோ நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. புதிய நண்பர்களும் விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு கிடைக்கலாம். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை மட்டும் கடன் தருகிறார்கள் என்ற காரணத்தினால் கடனை மட்டும் நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் வாங்கக்கூடாது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் நான்கிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். மூன்றிலே முதலில் சொன்னது போல ராசிநாதன் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். மூன்றாம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. இளைய சகோதர சகோதரிகள் வாழ்வில் வளமும் வசந்தம் அடைவார்கள். புதிய நண்பர்களுடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் உண்டாகும். பலருக்கு வெளியூர்கள் செல்வதற்கோ வெளிநாடுகளுக்கு செல்வதற்கோ சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக அந்த விஷயங்களும் அமையும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாம் வீடும் சாதகம். மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அங்கே மாறினால் இளைய சகோதரரிடத்தில் ஒரு சில சங்கடங்களோ கருத்து வேறுபாடுகளோ வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை மட்டும் மனதில் நினைத்து கொள்ளும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் நாளிலே அர்த்தாஷ்ட சனியாக இருக்கின்றார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாயும் அங்கே செல்வார். ஆனால் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. அதுவும் குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேல் இருப்பவர்கள் உணவு பழக்க வழக்கங்களும் கட்டுப்பாடு கட்டாயம் அவசியம் வேண்டும். இல்லையென்றால் பிபி, சுகர், குறிப்பாக பிபி போல விஷயங்களெல்லாம் ஏறும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்துங்கள். ஆனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் சாதகமாக நடக்கும். இருந்தாலும் டாக்குமெண்ட்டுகளை, பேப்பர்களை சரிபார்த்து வாங்க வேண்டியது முக்கியமான விஷயம், அவசியம். ஆயிரம்தான் லக்ன ராசிநாதன் செவ்வாய் இருந்தாலும் சனி சேர்க்கையால் ஒரு சில சங்கடங்களோ ஒரு சில விஷயங்கள் உங்கள் கண்ணை மறைக்கக்கூடும் என்பதால் அந்த தொழில் செய்கின்றவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ளலாம். தாயின் உடல்நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவை. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வி கல்வியில் கூடுதல் கவனத்தை கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற கவனச்சிதறல்களோ சோம்பேறித்தனமோ உங்களை ஆட்கொள்ளும் என்பதையும் நீங்கள் இளைஞர்களும் இளம்பெண்களும் அதாவது படிக்கின்ற மாணவ மாணவிகளும் இதை கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே இருக்கின்றார். அவர் ஆறிலே இருந்தாலும் ராசிநாதனுடைய பார்வை வாங்குவதனால் ஐந்தாம் வீடு பலமடைகின்றது. ஐந்திலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினாலும் ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே நீசமடைவதால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே புதன் இருப்பதினால் பிள்ளைகளை பற்றி கவலைகள் இருக்கலாம். அது ப படிப்போ திருமணமோ குழந்தை பாக்கியமோ தொழிலோ அல்லது உடல் நலமோ ஏதோ ஒரு கவலை உங்கள் மனதிலே அரித்து கொள்ளலாம். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் வீட்டதிபதியை குருவை பார்க்கின்ற காரணத்தினால் பெரிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். செவ்வாயினுடைய பார்வையால் ஒரு சிலருக்கு யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் செவ்வாய் பார்க்கின்றார். அது மட்டுமல்லாமல் சனியும் மூணாம் பார்வையாக பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூட ராகு கேதுவுடன் நீச்ச புதனும் இருப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகளை பற்றி கவலையும் வீண் வருத்தங்களும் இருக்கத்தான் செய்யும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை ராசி முடிவில் கட்டாயம் நாங்கள் சொல்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்க்கின்றார். அங்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் இருப்பது சிறப்பு. அதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களோ விருச்சிக லக்னக்காரர்களோ உங்களுக்கு எதிரிகள் உண்டாவது என்றால் மற்றவர்கள் நிச்சயமாக காரணமாக இருக்க மாட்டார்கள். உங்களுடைய சொல்லேத்தான் காரணமாக இருக்கும். எதிரிகளிடத்தில் நீங்கள் பதிலுக்கு பதில் பேசினாலோ செயலுக்கு செயல் எதிர்வினை எதிர்வினை ஆற்றினால் உங்களை விட அவர் வளர்ந்து விடுவார். அதற்கு காரணம் ராசிநாதனும் நீங்கள் தான், ஆறாம் வீட்டு அதிபதி எதிரியும் நீங்கள் தான். பழைய திரைப்பட பாடத்திலே எனக்கு நானே நண்பன், எனக்கு நானே பகைவன் என்று ஒரு வரி உண்டு. அது உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். அதேபோல் ரிஷபராசிக்கும் பொருந்தும். காரணம் ரிஷபத்துக்கும் ஒன்று கூடியவர் சுக்கிரனே, ஆறு கூடியும் சுக்கிரனே. இந்த நிச்சயமாக ஜோதிட நுணுக்கம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரியை நீங்களே வளர்த்துவிட்டு பிற் பிற்காலத்தில் கவலைப்படாதீர்கள். எதிரிகள் எவ்வளவுதான் உங்களுடைய நேரடியாகவோ மறைமுகமாக செய்தால் எதிர்வினை ஆற்றினால் அதை நீங்கள் நிச்சயமாக கண்டும் காணாமல் அமைதியாக இருந்தால் அவர்களே அமைதியாக தன் தன்னால் சென்று விடுவார்கள். அதுதான் உங்களுக்கு அற்புதமான பரிகாரம் ஆகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன் ஆகி ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலே உங்கள் ராசிநாதன் உடன் இருப்பதினால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டை ராசிநாதன் செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம், அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு என்று சகலவிதமான நல்ல அற்புதமான முறையிலே அமையும். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலான முயற்சி செய்தால், காரணம் குரு பகவான் பன்னெண்டிலே மறைந்தாலும் ராசிநாதனுடைய பார்வையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்தை வாங்குவதனால் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணமாகாத தள்ளி தள்ளி பல ஜாதகங்கள் வந்தும் செட்டாகவில்லை செட்டாகவில்லை என்று எண்ணியவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக பல வகையான பல ஜாதகங்கள் நீங்கள் பார்த்திருந்து வெறுத்து போய் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி விடும் என்பதால் நீங்கள் நிச்சயமாக முயற்சிகளும் செய்யலாம். கணவன் மனைவிக்குள் பல விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கைகூடும் கைகூடும். ஒரு சிலருக்கு பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகும்.
அமையும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியோ ஏழாம் வீடு வலிமை பெற்று உள்ளதால் ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவி வகையிலும் நண்பர்கள் வகையிலும் பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனியினுடைய சேர்க்கையால் ஒரு சில சலசலப்பு ஏற்படலாம். அது பிறகு நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகும் அவர் ஐந்திலும் நீசமடைகின்றார். நீசமடைகிறதுனால் அவருடைய பலம் மிக பெரிய அளவிலே பாதிக்கப்படுகின்றது. அதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதி உங்களுக்கு பெரிய அளவில் நிச்சயமாக பாதிக்காது. விருச்சிக ராசிக்கு ஒன்பது குடைவர் கடகம். அவர் சந்திரன் நாள் கிரகம். ஒன்பதாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஒன்பதாம் வீட்டுக்கும் உங்களுடைய ராசிக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் குரு சம்பந்தம் இருப்பதினால் ஒன்பதாம் வீடு பலம் அடைகின்றது. அந்த வகையில் தந்தை தந்தை ஒருவர் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது மிக பெரிய அளவிலே செல்வம் தரலாம். பலர் பலருக்கு செல்வாக்கு மூலமாக பதவிகளும் தரலாம் என்பது பல வகை உண்டு. இருந்தாலும் பிதிர்காரகன் சூரியன் பதினான்காம் தேதி வரை சனியுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தையால் சங்கடங்களும் தந்தைக்கு வீண் தந்தை மூலமாக வீண் விரோதங்களும் ஒரு சிலருக்கு தந்தைக்கு தந்தைக்கு வைத்திய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை இந்த பலன்களை நாம் இருவேறு பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு செவ்வாய் குரு சம்பந்தத்தினால் பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். இல்லாதவர்களுக்கு சூரியன் சனி சம்பந்தத்தால் தேவையற்ற மேலே சொன்ன வீண் விரைய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரிய பகவான். அவர் நாளிலிருந்து பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஆரம்பத்திலே செவ்வாயும் குருவும் நேரடியாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் பத்தாம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் யோகமும் அதிர்ஷ்டம் கட்டாயம் கைகூடும். பெரிய அளவிலே வளர்ச்சிகள் இருக்கும். இருந்தாலும் பத்தாம் வீட்டிற்கு ஆறக்கூடிய சனி பத்தாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். பெரிய தொழிலதிபர்கள் தனது கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சனியினுடைய சூரியன் சேர்க்கையால் அரசாங்கத்தின் கோபத்திற்கோ சங்கடத்துக்கோ சோதனைக்கு ஆளாகலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக அரசாங்க ஊழியர்களும் சட்டப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களை நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. இந்த நிலைமை பதினான்காம் தேதி வரை இருக்கும். பிறகு சூரியன் ஐந்திலே மாறிய பிறகு அப்படிப்பட்ட சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரியுடைய ப்ரெஷர், அதாவது அவருடைய கெடுபிடிகள் இருக்கும். நீங்கள் அவர்களை அனுசரித்து கட்டாயம் வேலையில் நீங்கள் நிதானமாக செய்ய வேண்டும் என்பது நீங்கள் கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் நான்கிலும் பிறகும் அவர் ஐந்திலே நீசமடைகின்றார். தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினாலும் சகோதரக்காரன் செவ்வாய் ஆரம்பத்தில் வலு வலுத்திருப்பதினாலும் பதினோராம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகளும் உண்டு. பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளும் யோகத்தையும் தருவார். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையும் தருவார். மூத்த சகோதர சகோதரிடத்தில் ஒரு சில நன்மைகளும் சுபவிரயங்களும் தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும்.
உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் அமையும். எது எப்படியே இருந்தாலும் வீண் விரை செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. ஆக இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு தனது தனப்பிராப்தியும் தொழிலையும் வளர்த்து கொள்ளலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மரை கட்டாயம் அவசியம் வணங்க வேண்டும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். முடியாதவர்கள் வீட்டில் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து கோலமிட்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யலாம். இல்லை என்றால் ஆடியோவில் போட்டுவிட்டு காதிலாவது கேட்கலாம். எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஒருமுறை சமயபுரம் மாரியம்மனுக்கும் அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கும் சென்று வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். மதுரை அருகே உள்ள திருமோகூர் என்கின்ற ஸ்தலத்திற்கு சென்று சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது என்பது பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சங்கடங்களிலிருந்து முழுமையாக உங்களை நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டினை இருந்த இடத்தில் நீங்கள் செய்தால் சகல விதமான நன்மைகளும் கூடும், சங்கடங்கள் உங்களை விட்டு அகலும்.